இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஒரு நாட்டின் ராஜா இரவில் மாறுவேடத்தில் நகர்வலம் வந்தார். இரண்டு மெய்க்காவலர்களும் கூட வந்தார்கள். திடீரென்று கடுமையான மழையும் காற்றும் அடித்தன. வானம் இருண்டு போனது. ராஜா காவலாளிகளை விட்டு வழி தவறி போய்விட்டார். எங்கும் காரிருள். சற்று தொலைவில் ஒரு சிறு குடிசை தெரிந்தது. அதிலிருந்து லேசான வெளிச்சமும் வந்து கொண்டிருந்தது. ராஜா வேகமாக அதனை நோக்கி நடந்தார். அதற்குள்ளே கந்தலாடை அணிந்த ஒரு மனிதனை தவிர வேறு யாரும் இல்லை. ராஜா உள்ளே நுழைந்ததும் அவன் எந்த சலனமும் இல்லாமல் அமர்ந்திருந்தான். மாறுவேடத்தில் இருந்த போதிலும் அவன் மரியாதை தராமல் அமர்ந்திருப்பதில் ராஜாவுக்கு கொஞ்சம் கோபம் வந்தது. ஏம்பா, நான் உன் வீட்டிற்கு வந்திருக்கிறேன், நீ மரியாதையே இல்லாமல் ஒரு வணக்கம் கூட சொல்லாமல் உட்கார்ந்திருக்கிறாயே என்றார். பதிலுக்கு அவன், நீதான் என் வீட்டிற்குள் அடைக்கலமாக நுழைந்திருக்கிறாய், உனக்கு எதற்கு நான் வணக்கம் சொல்ல வேண்டும் என்றான். ராஜாவால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர் எப்போதும் நகர்வலம் சென்றாலும் ஒரு பொற்காசு மூட்டையை உடன் வைத்திருப்பார். அதை அவனிடம் பிரித்து காட்டி, பார்த்தாயா நான் எவ்வளவு பெரியவன் என்பதை, இப்போது எனக்கு வணக்கம் சொல்வாயா என்றார். அவனும் பதிலுக்கு, ஒரு ஏழையை பக்கத்தில் இருந்தும் கூட ஒரு மூட்டை பொற்காசை நீ வைத்திருக்கிறாயே, உனக்கு எப்படி நான் வணக்கம் சொல்வேன் என்றான். ராஜா கோபமாய் ஒரு காசை அதிலிருந்து எடுத்து அவனிடம் வீசி, இப்போது வணக்கம் சொல்வாயா என்றார். காசை தொடாமல் அவன் சொன்னான், ஒரு மூட்டை காசை வைத்துக்கொண்டு அற்பமாக ஒரு காசை வீசுகிறாயே, உனக்கு நான் வணக்கம் சொல்வேனா என்றான். அரசர் இன்னும் உக்கிரமானார். பாதி மூட்டையை அவன் அருகே பிரித்து கொட்டிவிட்டு, எங்கிட்ட இருந்ததில் சரிபாதியை உனக்கு கொடுத்து விட்டேன், இப்போதாவது வணக்கம் சொல்வாயா என்றார். மெல்லிய புன்னகையுடன் அவன் சொன்னான், உங்ககிட்ட இருக்கின்ற அளவிற்கு இப்போது என்கிட்டையும் இருக்கே, இப்ப நீயும் நானும் சமமாய்விட்டோம், சரிசமமாயிருக்கின்ற உன்னை எதற்கு நான் மதிக்கணும் என்றான். ராஜாவுக்கு ஆத்திரம் கண்ணை மறைத்தது. மிச்சமிருந்த மூட்டையும் அவனிடத்தில் வீசிவிட்டார். இருந்த எல்லாவற்றையும் கொடுத்து விட்டேன், இப்போதாவது வணக்கம் சொல்வாயா என்றார். அவன் சிரித்து கொண்டே சொன்னான், இப்போ உங்ககிட்ட ஒண்ணும் இல்லை, ஆனால் என்கிட்ட ஒரு மூட்டை தங்கம் இருக்கு, இப்ப நீதான் என்னை வணங்கணும் என்றான். ராஜா வாயடைந்து போனார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், எத்தனைதான் அள்ளி கொடுத்தாலும் மனித இதயம் திருப்திப்படுவதில்லை. நிரந்தரமான மரியாதை என்பது பணத்தை கொண்டு வாங்கும் பொருளும் இல்லை. உண்மையான அன்பை பிறருக்கு கொடுங்கள், அதுவே பல மடங்காக உங்களிடம் வந்து சேரும் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.